ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சீனாவில் ஸ்டெம் செல் மாற்று அறுவை சிகிச்சை மூலமா டைப் 1 நீரிழிவு நோய் குணப்படுத்தப்பட்டிருக்கு. இது உலகிலேயே முதல் முறையாக நடைபெற்று சாதனை படைத்திருக்கு. நீரிழிவு நோய் உலகம் முழுவதும் தொடர்ந்து எல்லோரையும் அச்சுறுத்தி கொண்டு வரக்கூடிய சூழல்ல அரை மணி நேரத்துல அறுவை சிகிச்சையில குணப்படுத்தும் நடைமுறையை சீனாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. 25 வயது பெண் நோயாளி ஒருவருக்கு அறுவை சிகிச்சை செய்ததன் மூலமா அவருக்கு ரத்தத்துல சர்க்கரை அளவு குறைந்து நீரிழிவுக்கான ஊசியே தேவைப்படாத நிலை ஏற்பட்டிருக்கு. அந்த பெண் நோயாளியுடைய உடல்ல கணைய பகுதியில உள்ள திசுக்கள்ல சிறிதளவை வெளியே எடுத்து அதோட ரசாயன மூலக்கூறுகளை சேர்த்து சில திருத்தங்களை செய்து அதுக்கப்புறமா உடல்ல வைப்பதன் மூலமா இந்த மாபெரும் மருத்துவ அதிசயத்தை சீன மருத்துவ விஞ்ஞானிகள் சாதித்து காட்டியிருக்காங்க. அரை மணி நேர சிகிச்சை மூலமா நீரிழிவு நோயை முற்றிலும் குணப்படுத்தியுள்ளது இதுவே முதன்முறை என ஷாங்காயை சேர்ந்த பத்திரிகை ஒன்று கூறியிருக்கு. இந்த அறுவை சிகிச்சை டைப் 1 என்ற நீரிழிவு வகைக்கானது எனவும் உலகெங்கிலும் உள்ள கோடிக்கணக்கான நீரிழிவு நோயாளிகளுக்கு நம்பிக்கை தரும் செய்தியாக இது இருக்கும் எனவும் சொல்லியிருக்காங்க. இந்த புதிய சிகிச்சையில ஆராய்ச்சியாளர்கள் அந்த நோயாளியிடமிருந்து கொழுப்பு திசு செல்களை எடுத்து இதுல சிறிய மூலக்கூறு ரசாயனங்களை பயன்படுத்தி புளூரிபோட்டன்ட் ஸ்டெம் செல்களாக மறுவாக்கம் செய்திருக்காங்க. இந்த செல்கள் அப்புறமா ஐலட் செல்களா மாற்றப்பட்டு நோயாளி உடல்ல மீண்டும் வைத்திருக்காங்க. நோயாளி உடல்ல இருந்து இந்த செல்கள் எடுக்கப்பட்டதால நோய் எதிர்ப்பு சக்தியால இது நிராகரிப்பு செய்யப்படல. சீன ஆராய்ச்சி குழு கடந்த ஆண்டு ஜூன் மாதத்துல இந்த மருத்துவ ஆராய்ச்சிக்கான அதிகாரப்பூர்வ அனுமதியை பெற்றிருக்காங்க. இந்த அறுவை சிகிச்சைக்கு அப்புறமா நோயாளியுடைய இரத்த குளுக்கோஸ் அளவு இயல்பாக மாறியிருக்கு. வெளியிலிருந்து கொடுக்க வேண்டிய இன்சுலின் தேவை படிப்படியா குறைந்திருக்கு. மாற்று அறுவை சிகிச்சை செய்து 75 நாட்களுக்கு அப்புறமா இவர் இன்சுலின் ஊசி போடுவதை நிறுத்தியிருக்கிறார். வரும் காலங்களில் டைப் 1 நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு இது மிகப்பெரிய ஒரு மாற்று மருத்துவமா மாறும் என இந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.